எம்மா, பரட்டுடே.
எங்க இவ கிளம்பி போறா? எடி, காலையிலே கிளம்புன மாதிரி இருக்கு, எங்க போற?
எடி, எனக்கு இன்னைக்கு கவுன்சிலிங் இருக்கு, காலையிலே போகணும். அதான் அப்பா கூட போக போறேன்.
ஓ, இன்னைக்கு தானோ?
ஆமா ஆமா, கவுன்சிலிங்ல போய் எந்த காலேஜ் வேணும்னு செலக்ட் பண்ணணும்ல.
எடி சர்மி, வெளிய எங்கேயும் போயிராதடி. நம்ம ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய காலேஜ்லயே படினு.
பாப்போம் டி, நல்ல லா காலேஜ் இங்கே இருந்துச்சுன்னா சேர வேண்டியதான். கவுன்சிலிங்ல போய் பாப்போம்.
பிஏ எல்எல்பி தானே போட போறா?
ஆமா ஆமா, அதான் படிக்கணும்.
சர்மி இனி கையில பிடிக்க முடியாதே, பெரிய லாயர் ஆயிருவாங்க மேடம்.
ஆமா, அதுக்கு பிறகு என்ன கம்ப்ளைண்ட்னாலும் என்கிட்ட வந்து சொல்லு, நான் உனக்கு சால்வ் பண்ணி தருவேன்னு.
மேக்ஸ்ல ஒரு கணக்கு கொடுத்தாலே சால்வ் பண்ண தெரியாது, இதுல இவ எனக்கு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி தர போறானா? பாட்டியங்க.
என்ன டீ கிண்டல் அடிக்கிறியோ? இந்த நாள் இந்த நேரத்தை உன் கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னும் 5 வருஷம் கழிச்சு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் எழுதிட்டு எப்படி வாரேன்னு மட்டும் பாரு லாயரா.
பாப்போம் பாப்போம். எம்மே, டீ கொண்டு வாங்க. எடி, என்ன நீ எல்லாம் வச்ச ஆள் கணக்கா டீ கொண்டு வாங்க, அதை கொண்டு வாங்கன்னு வந்து இருக்கா 8 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு. எம்மா, எனக்கு இன்னைக்கு காலேஜ் கிடையாது, அதனால நான் ஃப்ரீயா உட்கார்ந்திருக்கேன். ஏன்? இருப்பா இருப்பா, ஒரு வேலை செஞ்சு தரது கிடையாது. காலையில எந்திரிச்சு அம்மைக்கு கூட மாட சப்போர்ட் பண்ணுவேன்னு உண்டா? இதுல வேற இருந்த இடத்துல இருந்து டீ ஆர்டர் போடியாவும் மேடம். இது வச்ச ஆளு தானே. ஏம்மா, இப்ப எதுக்குமே தேவையில்லாம என் மேல கோவப்பட்டுட்டு இருக்கிறியே? மாரி, அவ்வளவு வேலை இழுத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த பாத்திரத்தையாவது நாலு கழுவி தரலாம்லாடி? எவ்வளவு ஹெல்ப்பா இருக்கு எனக்கு. வீட்ல வேலை செய்யறதுக்கு எனக்கு ரூபாயே தரியே. சரிம்மா, கூல் டவுன், கூல் டவுன்.
ஏம்மா, நான் போயிட்டு வரேனே.
ஆ, பாத்து போமாக்கா. நல்ல காலேஜா பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு. வெளிய எங்கேயும் படிக்கணும்னு ஆசைப்படாத மக்களே. மாரி அங்க போய் இருந்துகிட்டு அம்மைக்கு சாப்பாடு, மாதிரி இங்க இருக்க இடம் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு இருப்பா. அதனால முடிஞ்ச வரைக்கும் பக்கத்திலே பாரு. <laughs> ஏன் சிரிக்க? இருந்த இடம் அதை மிஸ் பண்ணுவான்னு சொன்னா சரிதான், அம்மைக்கு சாப்பாடு மிஸ் பண்ணுவான்னு சொன்னா பத்தியா? அம்மா, உன் சாப்பாட்டுல இருந்து என்னைக்கு தப்பிக்கலாம் நாங்கெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். இதுல இப்படி வேற மிஸ் பண்ணுவோம். ஆமாட்டி, கூட இருந்த அம்மைக்கு அருமை தெரியாது. இனி ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி போவாங்க, அதுக்கு பிறகு அம்மைக்கு சாப்பாடை பத்தி யோசிப்பிய. அதெல்லாம் யோசிக்கும் போது பாத்துக்கிடலாம். நாமளா யோசிக்கவே மாட்டேன். சர்மி வேணா யோசிப்பாளா இருக்கும். ஏன்டி இப்படி கிண்டல் அடிக்கிறீங்க ரெண்டு பேரும்? அவ்வளவு மோசமா என்ன சமைச்சு தானே?
ஏம்மா, அப்படிலாம் இல்லம்மா, நல்லா தான் இருக்கும். இது ஒரு குவாம்ப, இவ சொல்லி போய் கேட்டுட்டு இருப்பீங்களா?
அதானே, என் பிள்ளைக்கு பிடிச்சா போதும். அப்ப நான் உன் பிள்ளை இல்லையோ? என் பிள்ளைனா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசும். நீ யாருக்கு பிள்ளைன்னு எனக்கு எங்க தெரியும்? நான் வாரார்ல, இவருக்கு பிள்ளையா இருக்கோ நீ? யாரு வாரா? ஓ, அப்பாவா?
ஏன், என்ன கதை போயிட்டு இருக்கு?
எப்ப நான் அம்மைக்கு பிள்ளை இல்லையா, உங்க பிள்ளையா?
ஆமா, என் பிள்ளைதான்னு சொல்லு மக்கா நீ.
அதானே, உங்க அப்பனுக்கு புத்தி தானே உனக்கு இருக்கும். ரெண்டு பேரும் எப்பவும் சாப்பாடை கிண்டல் பண்ணியது. இந்த சர்மி மட்டும் தான் ஒண்ணும் சொல்லாம தும்பா. எம்மா, சர்மியா? எடி சர்மி, கொஞ்சம் இங்க பாரு.
நமக்கு என்னாச்சு?
ஏன் டி? எடி, உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு, நீ அம்மைக்கு சாப்பாடை கிண்டல் பண்ண மாட்டானே?
பண்ண மாட்டேன்.
எம்மா, என்ன போய் சொல்லியே காலையிலேயே? எடி, காலேஜ் செலக்ட் பண்ண போறதுல நல்ல காலேஜ் கிடைக்கும்னா உண்மையை சொல்லு.
ஏம்மா பாரும்மா, எப்படி கொலை மிரட்டல் விட மாதிரி விடியானே.
அவ கடப்பா, நீ போமாக்கா.
கிளம்பியாச்சா?
ம், ஆமாப்பா.
எப்ப வருவோன்னு தெரியாது, மத்தியானத்துக்கு சாப்பாடையும் சேர்த்து எடுத்து வச்சுக்க மக்களே.
எப்போ சும்மா இருங்கப்போ, நம்ம வெளியே எங்கேயாவது ஹோட்டல்ல சாப்பிடுவோம்.
எங்க மத்தியானத்துக்கு மேல ஆயிருமா? அப்ப சாப்பாடை எடுத்து வைக்கிட்டா?
எப்போ வேண்டாம்னு சொல்லுங்க.
அது வேண்டாம் வேண்டாம், மத்தியானத்துக்குள்ள வந்துருவோம் தான் நினைக்கேன். அப்படி வர முடியலன்னா சொல்லி என்ன?
எங்க பைக்ல தானே போறீங்க, எதுக்கு அப்படி சாப்பாடு சேர்த்து எடுத்துட்டு போயிருங்க. மாதிரி அங்க போய் இருந்துகிட்டு முழிச்சிட்டு இருக்க கூடாதுல, அப்படியே வந்தீங்கன்னா வாங்க கொண்டுகிட்டு வீட்ல வந்து சாப்பிடலாம்.
இல்ல இல்ல, வீட்டுக்கு வந்துருவோம். அது எதுக்கு ஒருக்க போட்டு தூக்கி சுமந்துட்டு இருக்கணும்.
ஏமா பாத்தீங்களா, உங்க சாப்பாட்டுல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி அப்ப எப்படி போய் சொல்லி அவனு வெளிய எங்கேயாவது சாப்பிட்டுக்கிடலாம்னு பிளான் பண்ணியாவுமா? வெளியே திங்கணுமோ எங்க திங்கணுமோ தின்னுட்டு போங்க, என்னைய போட்டு தொந்தரவு பண்ணாதுங்க. நான் சாப்பாடு சமைச்சு வைக்கிறதுனால தானே உங்களுக்கு இவ்வளவு கொழுப்பு கூடி போய் இருக்குது. ரெண்டு நாள் ஒண்ணும் செய்யாம இருந்தாலும் போட்டீங்க, அதுக்கப்புறம் தெரியும்.
சரி தங்கம், கோவப்பட்டுட்டு இருக்காத. ஒரு 500 ரூபா இருந்தா தா.
500 ரூபாயா? ஏன்ட்ட எங்க இருக்கு? எம்மா பர்ஸ்ல நிறைய ரூபா வச்சிருக்கலாமே. இந்த குவாம்பு பிள்ளையே போதும் போலயே நம்மள மாட்டி விடியதுக்கு. ஏடி அது குழுவுக்கு கொடுக்கறதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கேன் சாத்து. வேற ஏன்ட்ட எங்க ரூபா இருக்கு விட்டி? குழுவுக்கா எதுக்கு ரூபா இருந்ததை பாத்தே அதனால சொன்னேன். சொல்லுவா ஒரு வாடு வாட்டர் தான் குடு உங்க அப்பனுக்கு. உங்க அப்பன் சம்பாதிக்கிறதெல்லாம் எங்க கொண்டு போடியாரு தெரியல, அவ்வளவு ரூபாய் ஏன்ட்ட போட்டு கேட்டுடக்காரு.
தங்கம், நான் என்ன மத்த வேலை மாதிரி குடிச்சு அழிச்சிட்டா இருக்கேன்? இப்படி கேக்கா? கையில இப்ப ரூபா இல்ல, போன்ல அக்கவுண்ட்ல இருக்கு. கையில ரூபா வைக்கணுமேன்னு சொல்லி கேட்டேன். இல்லன்னா நான் எது கேட்க போறேன்? இப்ப காலையில ஏடிஎம்க்கு போயிட்டு இடம் தான் நேரம் ஆயிருமேன்னு பார்த்தேன்.
சரி அப்ப தாரேன், பிறகு எடுத்து கொண்டு தந்துருங்க.
தந்துரேமா, 500க்கு 1000 கூட தாரேன், போய் எடுத்துட்டு வா.
1000 ரூபாய் கிடைக்கணும்னு ஓடிது பாரு.
இவ அன்னைக்கு அடி வாங்காம இருக்க மாட்டான்னு நினைக்கேன்.
எப்போ வெளியே தான் போய் சாப்பிட போறீங்களோ?
எப்படின்னு தெரியல பத்துக்க, அங்க போன பிறகுதானே தெரியும். அப்படி சாப்பிடணும்னா வெளியே ஒரு நேரம் சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். ராத்திரி வந்து வீட்டுல இருக்க சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான்.
எல்லாம் இந்த பிள்ளை தானே ஐடியா கொடுத்துச்சு.
இடி நான் என் பாட்டுக்கு நிக்கேன், சும்மா சும்மா என்னைய சொல்லாதனே.
அம்மங்க நிக்கும் போது நீ அப்பாட்ட சொன்னதை நான் கவனிச்சேன் டி.
கவனிச்சேன்னா பாட்டி துற ஒரு நேரம் வெளியே தின்னா என்ன, உன் வேலையை பார்த்துட்டு போ.
இட்டு சண்டை போடாதங்க மக்கா ரெண்டு பேரும்.
எங்க இருந்தாங்க?
ஆ சரி சர்மி, போமா மக்கா?
எடி தண்ணி பாட்டிலாவது கையில வச்சுக்கிட்டி. எல்லாம் கடையில தான் வாங்கணுமா? தண்ணி பாட்டில் அம்மா ஒண்ணும் சமைக்கல, தண்ணி ஆர்வம் வாட்டர் தான் இருக்கு, எடுத்துட்டு போ. எடி உனக்கு ஏன்? ஆ எம்மா ஏன் இப்ப குத்துனீங்க? மாதிரி வாயை முடிக்கிட்டு பேசாம இருக்க மாட்டேக்கா. எந்த சொன்ன என்கிட்ட அடி வாங்கணும்னு இருப்பா போல. எந்திரிச்சு முதல்ல துணியை மாத்திட்டி, துணி போட்டுருக்க லட்சணம். ஏன் இதெல்லாம் ஸ்டைல். எங்க காலேஜ்ல எல்லாம் இப்படியே காலேஜுக்கே வருவ பிள்ளைகள. நீங்க வேற என்னடிதான் இப்படி எல்லாம் துணியை போட்டு வராள்வல தெரியலமா. கொஞ்சம் கூட வெக்கமானு சொல்லிட்டு சொல்றேன்னு ஒண்ணு இருக்காது போல. நீ உள்ள பாட்டி ஃபர்ஸ்ட். பாத்தீங்களா அம்மைக்கு சமையல சொன்ன உடனே அம்மா எங்க பிடிக்கணுமோ அங்க பிடிச்சிட்டா. போறேன் போறேன், ஒரு மாதிரியா தான் துள்ளிட்டு வாரா காலையில.
சரி நாங்க கிளம்பியோன்னு.
ஆ சரி போயிட்டு வாங்க மக்களே. மறுபடியும் சொல்லி நல்ல காலேஜா பத்தி எடுங்க.
ஆ சரிம்மா.
மக்களே போகுமா?
ஆ சரி போ.
எடி நல்லா அப்பாயை பிடிச்சிக்க, பாத்து போங்க.
ஆ போயிட்டு வரேம்மா, பாய்.
ஆ பாய் மக்கா. என்ன இந்த பிள்ளை காலையிலே கிளம்பி எங்கேயோ போகுது? ஏ தங்கக்கோ. ஆ வசந்தி, என்னக்கோ அண்ணன் காலையிலே பிள்ளைய கூட்டிட்டு எங்கேயோ போற மாதிரி இருக்கு, எங்க போறவ? எங்க போறவ யாது போறவன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். இந்த கவுன்சிலிங்மா, அவளுக்கு காலேஜ்ல சேர்க்கணும்ல, அதனால போறா பாத்துக்க, எந்த காலேஜ்னு சொல்லி பாக்கிறதுக்காண்டி. ஓ அப்படியா, என்ன படிக்க போறாளாங்க? ஏதோ லாயருக்கு படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காமா. ஆ, அப்படியா? ஆமா ஆமா. எனக்கெல்லாம் இத பத்தி ஒண்ணுமே தெரியாதுக்கா. இந்த பிள்ளைகள் எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்க பாத்தியா? டாக்டர், இன்ஜினியரிங் இப்படிதான் இங்கெல்லாம் பிள்ளைகள படிக்கும். இப்போ புதுசு புதுசா எல்லாம் படிக்குது. ஏம்மா, வக்கீல் நீதிபதி பத்தி உனக்கு தெரியாதா? அது தெரியும். அதுக்கு என்னென்ன படிப்புண்டு எப்படி படிக்கணும் ஒண்ணும் தெரியாதுல. இப்போ உள்ள பிள்ளைகள் என்ன இதா இருக்கு. ஆமா, காலத்துக்கு ஏற்ப மாற வேண்டியதா. தங்கக்கா. ஆ, உமா. ஏய் செல்லக்குட்டி. அம்மாயா, பெரியம்மான்னு கூப்பிடு. இப்போதைக்கு அம்மா தான் எல்லாரும். அது என்னமோ உண்மைதான் உமா. என்னம்மா, ஏதாவது விஷயமா? இல்லக்கா, இவனை தந்துட்டு போலான்னு தான் வந்தேன். பிள்ளைய விட்டுட்டு அங்க போய் ஃப்ரீயா இருக்கலான்ட்டு என்ன சிரிச்சிருக்கியா? ஆ, அதுக்கு என்ன தாத்தா, சந்தியா இன்னைக்கு லீவு தான், வீட்ல தான் இருக்கா. அப்படியாக்கா, இந்தாங்க. ஏதாவது சாப்பிட்டானா உமா? ஆ, கொஞ்சோண்டு இட்லி சாப்பிட்டாங்க, ஒரு அரை இட்லி போல போதும். கொஞ்சம் கழிச்சு ஏதாவது கொடுத்துக்கிடி. ஆமா, அடிக்கடி கொடு. பிள்ளை ரொம்ப ஒல்லியா போன மாதிரி இருக்கான். கொஞ்சம் நல்லா ஏதாவது கொடுத்து எடுத்து தியாத்து. ஏக்கா, நான் கொடுக்கதாங்க செய்யும், அவன் சாப்பிட்டா தானே. எல்லாத்தையும் துப்பி இப்படியா மாதிரி எங்க அவனுக்கு வண்ணம் போட? இந்த பிள்ளைகளும் இப்படிதான் பாத்துக்க. வெளியே அங்க எங்கன்னு விளையாட்டு காமிச்சு எடுத்து ஏதாவது கொடு. இந்த பையன் என்ன குண்டா இருக்கான், இவனை போய் ஒல்லியா இருக்கான்னு சொல்லி அவ தங்கக்கா. சரிக்கா, அப்ப நான் போய் வேலையை பார்க்கேன். சீக்கிரம் வேலையை முடிச்சு அவனை வந்து வாங்கி. சரி மணி, பொறுமையா வா, நான் ஏதாவது அள்ளி கொடுத்துக்கிட்டேன். ஆட்டுக்கு. வசந்தி, மத்தியானத்துக்கு என்ன குழம்பு வைக்க போறா? மீன் வருவான்னு பாக்கணுங்க. மீன் திங்காம நாக்கெல்லாம் நம நமன்னு இருக்கு. எத்தனை நாள் ஆச்சு? 2-3 நாள் ஆச்சு மீன் குழம்பு வச்சு. அப்படியா? நான் காலையிலே சாம்பாரை வச்சு போட்டாச்சு பாத்துக்க. இந்த பிள்ளை வேற போறேன்னு சொல்லிச்சா, அதனால வைக்கத வச்சுட்டேன். இன்னும் மாவு தான் ஒண்ணும் அரைக்கல பாத்துக்க. நேத்து ராத்திரி தானே வீட்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் போட்டு நனைய வச்சுட்டு கிடந்து அரைக்க என்ன கொஞ்சம் சடவா இருந்துச்சா, இன்னைக்கு தான் இனி போட்டு அரைக்கணும். ஆ, சரிக்கா. மீன் வந்து அப்படியே ஒரு சத்தம் கொடுங்கண்ணே. ஏமணி படிக்க போறா? ஆமாக்கா, தலை வலிச்சிட்டு இருக்கு, கொஞ்சமே படுக்கேன். அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம். சரி சரி, இப்ப சீக்கிரம் வந்தா சொல்லுவேன். கொஞ்சம் கழிச்சுன்னா நான் போயிருவேன் ஹோட்டலுக்கு. ஆ சரிக்கா, போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, சரி. வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அக்கா எங்க? ஏய் சந்தியா, ஏடி இங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரு. யாரும்மா வந்திருக்கா? ஏடி குட்டி தம்பி வந்திருக்கான். குட்டி தம்பியா? என்ன, வாரேன் வாரேன். அங்கே இரு, அக்கா வாரே. மக்கள் குட்டி. அக்காளா? ஏம்மா அக்கான்னு சொல்லியாமா? ஆமா, நானும் அப்படிதான் கேட்ட மாதிரி இருந்து. அது அம்மா எல்லாரும் இப்ப அம்மான்னு தான் சொல்லுவா, வேற ஒண்ணும் சொல்ல மாட்டான்னு சொன்னா. அக்கான்னு சொல்லியானே? என்னைய பார்த்து என் செல்ல குட்டி சொல்லியா. உன்னைய பார்த்து ஒண்ணும் இல்ல, அவ அக்கால சொல்லி சொல்லி பழகிருப்பானா இருக்கான். உங்களுக்கு பொறாம, ஒரு பிள்ளைய நம்மள எதுவும் கூப்பிடக்கூடாதே. மக்களே, நீ அக்கா கிட்ட வா. எடி, பல்லு விளக்குனியா? ஆமாம்மா, பல்லு விளக்கி துணியை மாத்தியாச்சு. இனி சாப்பிட மட்டும் தான் செய்யணும். சரி சரி, அப்ப பிள்ளை எப்படி ஊத்த வாயோட பிள்ளைய முத்திரப்படாத, நான் கேட்டேன். எம்மா, சரி பிடிடி. கொண்டாங்க கொண்டாங்க. அக்கா கிட்ட இருந்துக்க, போய் பெரியம்மா வேலையை பார்த்துட்டு வரேன். எம்மா என்னம்மா, ஒருக்கா பெரியம்மாங்கிறிய, ஒருக்கா அத்தைங்கிறிய, நீங்க யாருதான் இவனுக்கு? அவன் எது சொல்லணுமோ சொல்லட்டு. அது அம்மா என்ன அக்கான்னு கூப்பிடியா? அக்கான்னு கூப்பிட்டா இவனுக்கு பெரியம்மா தானே வரும். ஆனா கனி என்ன அத்தம்பா. சரி, எப்படியும் கூட்டிட்டு போறாவ. சரி சரி. எம்மா, எனக்கு சாப்பாடு? கோதுமை தோசை தான் சுடணும், சுட்டு எடுத்துட்டு வரேன்னு. கோதுமை தோசையா? எம்மா, அது வேண்டாம்மா, வேற ஏதாவது செய்யுங்கம்மா. இது கோதுமை மாவு தான் இருக்குது, அதை சாப்பிடு. இன்னைக்கு தான் இட்லிக்கு நனைய போட்டு மாவட்டணும். அதுக்கு பிறகு இட்லி தோசை அரிசி மாவுல சுட்டு தரேன். கோதுமை தோசை பிடிக்கவே செய்யாது. வேற ஏதாவது சேமியா ரவை ஏதாவது கிண்டிட்டாங்கம்மா. எடி, ஒவ்வொரு ஆளுக்கா ஒவ்வொன்றா செஞ்சுட்டு எத்தனை பாத்திரம் டீ நாங்க இருந்து கழுவணும்? பாத்திரம் கழுவிதுக்கு ஆளா வச்சிருக்குது. ஏம்மா, இப்படியே சொல்லிட்டு இருந்தா அப்ப எப்பவுமே நம்ம அதெல்லாம் சாப்பிடுது? எடி, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட மாட்டியா? இனி போற வீட்டு வரல நீ தான் இருந்து சமைக்கணும். அப்பதான் அது அருமை தெரியும். சரி, இதே தின்னுட்டு போவோம், என்ன ரெண்டு பாத்திரம் இதுக்காண்டி வேஸ்ட் பண்ணணுமேனு தோணும். அப்பதான் அம்மைக்கு அருமை புரியாம எதுக்கு சொல்லியான்னு. ஏம்மா, நூடுல்ஸ் அதை வாங்கி கிண்டி சாப்பிட்டாம என்னவும் செய்யுமா தாயே. நீ வாங்கி திங்க பாத்திரத்தை மட்டும் நீ கழுவி வச்சிடணும். அந்த பொரிக்காஞ்சட்டியெல்லாம் அப்படியே கடந்துச்சு மொவளை பிச்சு போடுவேன். சரி, நானே கழுவேன். இப்ப தம்பியை கூட்டிட்டு போய் ஒரு 10 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வரேன்னு. 10 ரூபாய்க்கு வந்து தரேன், அதே 12 ரூபா வருமே. ரெண்டு பாக்கெட் வாங்கு. ஆ சரிம்மா. ரூபா அடிக்கலையில அங்க டப்பாக்குள்ள இருக்கு, வந்து எடுத்துட்டு போ. எல்லாம் இவ கையில கொண்டு கொடுக்கணும். பாத்தியமாக்கா, கால் இருக்கு வேணும் நடந்துறாத. நடந்தனா உன்னையே எல்லா வேலையும் செய்ய வைப்பாவ பாத்துக்க. அக்காளையும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படிதான் தூக்கி தூக்கி கொஞ்சிட்டு இருந்தவ. இப்ப பாத்தியா, நீ எடு நீ வைன்னு அவ்வளவு வேலையும் நம்மள போட்டு வாங்கிட்டு இருக்காவ பாத்துக்க. என்ன செல்லத்துக்கு புரிவா? சிரிக்கலாம் தெரியடே.
ஏய் சின்ன பொண்ணு.
ஆ, என்ன?
அந்த போனை கொடுக்க மரியாதை கூட எனக்கு இல்ல. கொஞ்ச நேரம் என் கூட பேசலாம்ல. காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்தே போனை தான் பாத்துட்டு இருக்கா.
எந்திரிச்ச நேரத்துல இருந்தே பாத்துட்டு இருக்கேனா? இவ்வளவு நேரம் வீட்டு வேலை அவ்வளத்தையும் முடிச்சுக்கிட்டு காபி குடிக்கும் போது மட்டும்தான் இருந்து பாப்போம்னு பாக்கேன். முழு நேரமும் பாத்துட்டு இருக்கோம்ல. அப்ப வீட்டு வேலையில யார் செய்யுது? சமைச்சு வச்சு இந்த பிள்ளைகள் வேலை எழுப்பி விட்டு அதுகளுக்கு பாலாத்தி கொடுத்து இப்போ உங்களுக்கு காபி போட்டு கொடுத்து நானும் உட்கார்ந்துருக்கேன். நம்ம ஃப்ரீயா இருக்க நேரத்துல தானே பார்க்க முடியும்னு பாத்துட்டு இருக்கேன்.
சரி சரி, தெரியாம கேட்டுட்டேன். இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கோம். சரி, அப்ப மாதிரி ஏதாவது பழக்கம் விட்டுட்டு இருக்கலாமேன்னு பார்த்தேன்.
பாப்பீர், மெசேஜ் எல்லாம் நேத்து ராத்திரியில இருந்தே பாக்கே இல்லைங்க. அவங்க ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வந்திருக்கு, பிள்ளைங்க படிக்க ஸ்கூல்ல இருந்து.
என்ன மெசேஜ் வந்திருக்கு?
இப்ப மட்டும் வக்கனையே கேளுங்க. என் நம்பரை ஸ்கூல்ல கொடுத்துட்டிய, என்னனாலும் எனக்கு தான் வருது. நான் சொன்னாதானே உண்டு. மாதிரி போனை பார்க்காம இருந்தா எப்படி தெரியும்? நேத்து ராத்திரில இருந்து போனே எடுக்கல 7-8 மணிக்கு பிறகு. அதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்பி விட்டுருக்காவ. இன்னைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கா, அதனால போகணுமா? போயிட்டு வந்துருந்தீங்களா?
நானா போகணும்? என்னத்துக்கா?
9 மணில இருந்து 3 மணிக்குள்ள எப்பனாலும் போலாமா. பிள்ளைகள் எழுதுற பரீட்சை பேப்பரை காணிப்பாவ, நீங்க ஒரு சைன் மட்டும் போட்டு வந்துருங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சின்ன பொண்ணு. மேம் மாதிரி இருப்பாவ, நான் என்னத்தை விட்டு பேசிக்கிடுவேன்? நீனா கூட அது இதுன்னு கொஞ்சம் கேப்பா. நீ வா, நம்ம சேர்ந்து போயிருவோம்.
சேர்ந்து போறதுக்கு என்ன பிக்னிக்கா போறோம்? பிள்ளைகளையும் கூட்டிட்டு போனேன் நான் வந்தா. நீங்க என்ன ஒத்தையில பைக்ல போயிட்டு வந்துடலாம்ல?
என் பிள்ளைகள தங்கக்கா வீட்டுல எங்கேயாவது கொண்டு விட்டுக்கிடலாம். நீ வா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம். எனக்கு மேம் கிட்ட எல்லாம் பேசுறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும்.
வாரேன். என்ன ஆளோ தெரியல. நீங்க மட்டும் போனீங்கன்னா வீட்டுல உள்ள வேலை அவ்வளத்தையும் பார்ப்பேன். வீடு தூத்து பாத்திரம் கழுவி துணியெல்லாம் துவைக்கணும், மடிக்கணும், துவைச்ச துணியெல்லாம் எவ்வளவு வேலை கிடக்கு.
ஏ வந்து நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணியம்மா. நீ என் கூட வா தயவு செஞ்சு. எனக்கு அந்த பிள்ளைகளுக்கு பேப்பரை பத்தி என்ன கேட்கணும் ஒண்ணும் தெரியாது. அப்படியே பியாத்த கணக்கா முழிச்சிட்டு இருப்பேன்.
சரி சரி வாரேன். காப்பியை குடிங்க, போ அவன் பிறகு.
ஒரு 10 மணி போல போவோமா?
ஆ சரி சரி.
Excuse me ma'am.
ஆ, வாங்க வாங்க. நீங்க லியோ ரியா உங்க பேரண்ட் தானே?
ஆமா ஆமா மேம். பிள்ளைகள் எப்படி கிளாஸ்ல அமைதியா இருக்குவா, சேட்டை பண்ணுவா?
சேட்டை பண்ணதான் செய்றாங்க. லியோ ரொம்ப அமைதி, நல்ல பிள்ளையா இருக்கா. ரியா தான் கொஞ்சம் சேட்டை. ஆனாலும் சொன்னா செஞ்சுக்கிறா, ஆனாலும் அடுத்த நேரம் அதே தப்ப திரும்ப செய்றா.
அப்படியா? வீட்லயும் அந்த பிள்ளை தான் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு கிடக்கு வந்துடுங்க. அதான் உங்ககிட்டயும் கேட்டுருவோமேன்னு கேட்டேன். நான் நல்லா ரெண்டு அடியை போட்டு வளர்க்கேன் மேம்.
ஐயோ, அடிக்கலாம் வேண்டாம். அது இந்த ஸ்டேஜ்ல இப்படிதான் இருப்பாங்க. இன்னும் ஒரு 2 வருஷம் போனா அவங்களே அமைதியாயிருவாங்க தானாவே.
ஆனா நம்மளுக்கு வரக்கூடிய ஆத்திரத்துக்கு அப்படியே 2 வருஷம் இருக்கு, பொறுமை இல்ல, இப்பவுமே தூக்கி போட்டு மிதிச்சிட வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு, மேம்கிட்ட என்ன நீ பேசணுமோ அது பேசு. வீட்டுல உள்ள வீட்டை பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கா.
ஆ மேம், எக்ஸாம்லாம் எப்படி எழுதியிருக்காவ? பேப்பர் காணிங்க பாப்போம்.
ஆ, நாங்க பாருங்க.
இது லியோவோடதா?
ஆமா ஆமா.
ஏ ஸ்டார் வாங்கியிருக்காளே, நல்லா எழுதியிருக்காளே எல்லாம்.
ஆ, அவ படிப்புலயும் நல்லா கெட்டிக்காரியா தான் இருக்கா. ஆனா இந்த ரைம்ஸ் சொல்றதுல தான் கொஞ்சம் திக்கி திக்கி சொல்றா. அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கிடுங்கன்னு.
கேட்டுச்சா போய் இந்த தடவை ரைம்ஸ் சொல்லி கொடுங்கன்னு உங்க கையில தானே ஒப்படைச்சிட்டு போனேன். பிள்ளைக்கு என்ன சீர்ல சொல்லி கொடுத்துருக்கேன்னு பாத்தீங்களா? வேற இல்ல, நான் கொடுத்ததுல நல்ல மார்க் எடுத்திருக்கு பிள்ளை.
சரி, வெளியே போய் அதெல்லாம் பேசிக்கிடலாம்.
மேம், ரியாவோட பேப்பர் காணிங்க.
நாங்க பாருங்க.
ஐயா, அவ்வளவு தப்பு. ரெண்டும் என் வயித்துல பிறந்ததுதான், ஒரே நேரம் பிறந்ததுவ. ஆனா ஒண்ணு எவ்வளவு அறிவாளியா இருக்கு, இன்னொன்னு கூமுட்டையா இருக்கு. என்னத்தை போட்டு செய்ய?
மேம், இவளுக்கு எழுத தான் கொஞ்சம் வரமாட்டேக்கு பார்த்துடுங்க. வேற ஓரல் சொல்லதெல்லாம் நல்லா சொல்லியா. அது லியாவோட இவ பரவாயில்ல.
பாத்தியா எப்படி சொல்லி கொடுத்துருக்கேன்னு?
ஆ, அப்படியா? ஓரல நல்லா சொல்லியிருக்காளோ?
ஆமா, ரைம்ஸ், ஸ்டோரி, அப்புறம் ஜெனரல் அவேர்னஸ் புக்ல இருந்து கொஞ்சம் கேட்டோம். அது எல்லாமே கரெக்டா சொன்னா. ஓரல் கேட்டதெல்லாம். தமிழ் ரைம்ஸும் அழகா சொல்றா.
ஆ சரி சரி. வாய் நல்ல வாயிலா, அதனால ஓரல் சொல்ல எல்லாம் சொல்லிடுவேன், எழுததான் வரமாட்டேங்குது. லியா நல்லா எழுதுவா. சரி, நான் பாத்துக்கிட்டேன்.
எழுத மட்டும் நல்லா வச்சிருங்க ரியாவை. லியாக்கு கொஞ்சம் ஓரல் பிராக்டிஸ் கொடுங்க. இவ்வளவு தான், வேற ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆ ஓகே மேம். வேற சாப்பாடுலாம் சாப்பிட்டீங்களா?
ஆ, அது ரெண்டு பேருமே கொஞ்சம் சாப்பிடறதுல அடந்தம் பிடிக்காதவ, ஊட்டி விட சொல்லியாள்வ. ஆனா நீங்க தான் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னோன்னே இப்ப கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றாள்வ. சாப்பாடு மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சு கொடுங்கன்னு. நிறைய சாப்பாடா இருக்கு பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைங்க தானே.
ஆ ஆ, சரி மேம்.
மாதிரி சாப்பாடு ரொம்ப வர வரன்னு இருக்கு. கொஞ்சம் கெட்டியா பிள்ளைங்க சாப்பிட மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் தனியா வச்சு விட்டுருங்க. கூட போட்டு வரிசைலாம் கொடுக்க வேண்டாம். தனியா வச்சு விட்டாலும் நாங்க சாப்பிட வச்சிருவோம்.
அப்படியா? நான் என்ன செய்வேன்னா, இவ்வளவு கூட்டம்னு திங்க மாட்டாள்வளா, சோத்துல போட்டு அதை மட்டும் வெரசி கொடுத்து விட்டுருவேன். அது சோறு அப்படியே இதா இருக்கும் பத்தியெல்லாம்.
ஆமா ஆமா, நீங்க குழம்பு ஊத்தி நல்லா கிண்டி கொடுத்துட்டீன்னு வைங்களேன், பிள்ளைகள் எடுத்து சாப்பிட நல்லா இருக்கும்ல. காயை கூட தனியா நாங்க சாப்பிட வச்சிருவோம். அப்படியே பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டுருங்க.
ஆ okay ma'am.
வேற ஸ்நாக்ஸ் எல்லாம் ஜங்க் ஃபுட்லாம் எதுவும் கொடுத்து விடாதீங்க. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அப்படின்னு கட் பண்ணி கொடுத்தா போதும். நட்ஸ் இருந்தா அதையும் போட்டு கொடுத்து விடுங்க.
ஆ சரி மேம்.
சரி ஓகே, அவ்வளவுதான். ஒரு சைன் போட்டுருதீல?
ஆ சரி, போட்டுறேன்.
ம், அவ்வளவுதான், முடிஞ்சு.
சரி, நாங்க இப்போ போயிட்டு வரோம்.
Thank you ma'am.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
பாத்தியா சின்ன பொண்ணு, இப்ப நீ வந்ததுனால பிள்ளைகளுக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் எல்லாம் உன்கிட்ட சொல்லியிருக்காவ. இதே இது நானா இருந்தா சொல்லுவாங்களா? நானும் கேட்க மாட்டேன், என்கிட்ட சொல்லவே மாட்டாவ. நீ வந்தது எவ்வளவு இதா இருந்திருக்குன்னு பாரு.
சரி, அதான் வந்துட்டோம்ல. இனி வீட்டுக்கு வந்து அவ்வளவு வேலையை நீங்க தான் செஞ்சு தரணும்னு.
செஞ்சு தாருமா, தராம இருந்தா விட்டுறைய போறேன். எப்படியும் என்னதான் செய்ய வைப்பா.
வாங்க வாங்க.
எம்மா, இவங்க ரெண்டு பேரும் என்ன வளர்த்தியா இருக்காங்க.